Welcome to Aishwarya YouTube channel. நம்மளோட சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களை தான் பார்க்க போகிறோம். பதினெட்டு நூல்கள் இருக்கிறதுனால தான் இதுக்கு பேர் வந்துட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அற நூல்கள்னு சொல்லுவாங்க பதினெண் கீழ்கணக்கு நூல்களை. இந்த பரி பதி இப்போ நான் இந்த வீடியோ பதிவில் என்ன உங்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னா இந்த நூல்களோட பெயர்கள், அதுக்கப்புறம் அதோட பாடல்கள், எத்தனை பாடல்கள் இருக்குது, அப்புறம் அவரோட ஆசிரியர் பெயர், அதுக்கப்புறம் வந்துட்டு காலம், சமயத்தை வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நாலடியார். நானூறு பாடல்கள் கொண்ட நூல் தான் நாலடியார். நாலடி நானூறு வேளாண் வேதம் அப்படின்ற சிறப்பு பெயருமே நாலடியாருக்கு இருக்குது. அதோட ஆசிரியர் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா சமண துறவிகள். இவங்க ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து சமண துறவிகள்னு சொல்லுவாங்க. சமண சமயத்தை சார்ந்தவங்க தான் நாலடியாரை வந்து எழுதியிருக்காங்க. ரெண்டாவது நூல் பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை, நூற்றி நான்கு பாடல்கள் கொண்டது. நான்மணிக்கடிகை இயற்றியவர் விளம்பி நாகனார். இதில் விளம்பிங்கிறது பார்த்தீங்கன்னா இவருடைய ஊர் பெயர், நாகனார் அப்படிங்கிறது இவருடைய இயற்பெயர். இவர் நான்காம் நூற்றாண்டை சார்ந்தவர், வைணவ மதத்தை பின்பற்றக்கூடியவராக இருந்திருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது. இன்னது இன்னது நம்ம செய்யக்கூடாதுங்கிறத சொல்கிறது தான் இன்னா நாற்பது. அது வந்து நாற்பது பாடல்கள் இருக்குது. அது நூல்லே வந்து நமக்கு குழு இருக்குது. ஸோ இன்னா நாற்பது நாற்பது பாடல்கள் கபிலர் வந்து எழுதியிருப்பார். கபிலர் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர், சைவ மதத்தை பின்பற்றக்கூடியவர். அடுத்து பார்த்தீங்கன்னா இனியவை நாற்பது. இனியவை நாற்பதுலாம் இன்னது இன்னது செஞ்சால் அது நமக்கு இனிமையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இனியவை நாற்பது. நாற்பது பாடல்கள் இருக்குது. இனியவை நாற்பது இயற்றியவர் பூதஞ்சேந்தனார், ஐந்தாம் நூற்றாண்டு. இவரும் சைவ சமயத்தை சார்ந்தவர்கள் தான். அடுத்தப்புறம் பார்த்தீங்கன்னா கார் நாற்பது. கார் நாற்பது கண்ணன் கூத்தனார் வந்து எழுதியிருப்பார். கார் நாற்பது கண்ணன் கூத்தனார். ஓகேங்களா? அதாவது கண்ணன் கூத்து பார்க்கறதுக்கு நாம காரில் போகிறோம் அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கார் நாற்பது கண்ணன் கூத்தனார், நாற்பது பாடல்கள் இருக்குது. அடுத்து இவர் வந்து ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவர். அடுத்து பார்த்தீங்கன்னா களவழி நாற்பது. களவழி நாற்பதுங்கிறது புறம் சார்ந்த நூல். இது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே அறநூல். இந்த கார் நாற்பதுங்கிறது அகம் சார்ந்த நூல்னு சொல்கிறாங்க. களவழி நாற்பதுங்கிறது புறம் சார்ந்த நூல். ஏன்னா இதில் வந்து ஒரு போரை பற்றி சொல்லியிருப்பாங்க, அதனால தான் இது வந்து புறம் சார்ந்த நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நாற்பது பாடல்கள் கொண்டது. இதை எழுதினவர் யாருன்னா பொய்கையார் வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த களவழி நாற்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். களவழி நாற்பது புறம் சார்ந்த நூல், நாற்பது பாடல்கள் உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதை எழுதினவர் யார் அப்படின்னா பொய்கையார் வந்து எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது நூலாக ஐந்திணை ஐம்பது. அகம் சார்ந்த நூல் தான் ஐந்திணை ஐம்பது. ஐம்பதுங்கும் போது ஐம்பது பாடல்கள் இருக்குது. மாறன் பொறையனார் வந்து எழுதியிருக்கிறாரு, நான்காம் நூற்றாண்டை சார்ந்தவர் இவரும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்திணை எழுபது. ஓகேங்களா? எழுபது பாடல்கள் இருக்கும். மூவாதியார் வந்து எழுதியிருக்கிறாரு. இவர் வந்து ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவர். அடுத்து பார்த்தீங்கன்னா திணைமொழி ஐம்பது, ஐம்பது பாடல்கள் இருக்குது. கண்ணன் சேந்தனார் வந்து எழுதியிருக்காரு. இது நல்லா பார்த்துங்க. கண்ணன் கூத்தனார் அப்படின்னா கார் நாற்பது, கண்ணன் சேந்தனார் அப்படின்னா திணைமொழி ஐம்பது அப்படின்னு நாம வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவர். திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது பாடல்கள் இருக்குது. கனி மேதாவியார் வந்து எழுதியிருக்காரு. கனி மேதாவியார் ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவர், சமண சமயத்தை சார்ந்தவர். அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பால். முப்பால்னா நமக்கு தெரியும் திரு